எங்க அண்ணன் சீமானோடு நான் வந்து ஒரு விஷயத்தில் நான் முரண்படுறேன் நேருக்கு நேராக நான் அண்ணன் சீமானோட விவாதம் செய்ய கூட தயாராக இருக்கிறேன் இந்த விஷயத்தில் நான் முரண்படுறேன் அண்ணன் சீமானோட இருந்தே சொல்லுவாங்கல்ல இந்தியாவிலே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற கட்சியிலே எதிர்க்கிற தைரியம் எனக்கு தான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டு நான் இந்த ஏகாதிபத்திய ஏஜெண்ட் இந்த அமெரிக்க கைகூலி பிரிட்டிஷ் உளவாதிகளுடைய ஒப்புதல் வாக்குமனமாக கூடிய அந்த ஆலிவர் ஹம்பர் அண்ணன் சீமானவரை பார்த்து கேட்கிறேன் பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற கருத்தை சீமான் மறுக்கிறார் பெரியார் தான் தமிழர்களை படிக்க வைத்தார் திராவிடம் தான் தமிழர்களை படிக்க வைத்திருக்கின்ற ஆதாரத்தை நான் எடுத்துட்டு படிக்க வைத்தார் அண்ணன் சீமான் அவர்களே நீங்கள் பெரியார் குறித்து தவறு தகவலை பரப்பி கொண்டிருக்கீங்க நீங்கள் ஒரு பெரியார் எதிர்ப்பாளர் நீங்கள் ஒரு திராவிட எதிர்ப்பாளர் ஆரிய ஆர் எஸ் எஸ் கைகூடி என்பதற்கான ஆதாரம் என் கையில் இருக்கிறது பெரியார் மட்டும் இல்லை என்றால்

அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல கோயமுத்தூர் தந்த வேளாண்மை கல்லூரியை திறந்தார் என்கிற வரலாறு மரியாதைக்குரிய நன்சி மாணவர்களே உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆண்டு ஈரோட்டிலே வெங்கடருக்கு பிறந்த ஐயா ராமசாமி அவர்கள் ஈவேரா அவர்கள் பெரியார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலிலே திருச்சியிலே திறக்கப்பட்ட ஜோசப் கல்லூரியை திறந்து வைத்தார் தமிழர்களை படிக்க வைத்தார் என்கிற அந்த அருமையான வரலாறு உங்களுக்கு தெரியுமா அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல பாளையாங்கோட்டிலே திறக்கப்பட்ட தூய சவேரியர் என்கிற சென் சேவியர் பள்ளிக்கூடத்தை திறந்து வைத்து பாளையாங்கு கொடுக்கிற நாடாரியும் தேவரையும் கோடாரியும் செட்டியும் முதலையும் பிள்ளமாரியும் படிக்க வைத்தார் எங்க ஐயா பெரியார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாம போனதுடைய காரணம் என்ன அட அமீதிக்க ஏகாதிபத்தியமே ரஷ்ய உளவாளியே ஆலிவர் ஹெம்பரே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆண்டு பிறந்த கை இருந்த பெரியார் அதே ஆண்டிலே அதே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதிலே திறக்கப்பட்ட திருநெல்வேலி இந்து அழைக்கப்படுகிற இந்து கல்லூரியை கை குழந்தை இருக்கும் போதே குவா குவா என்று கூவும் போது திறந்து வைத்தார் அந்த வரலாறு நீங்கள் ஏன் மறைக்கிறீர்கள் திட்டமிட்டு மறைக்கிறீங்க அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு திருநெல்வேலியில் திறக்கப்பட்ட இக்னேசியஸ் கான்வெண்டை திறக்க வைத்து பாளையாங்கோட்டில முதல் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி திறந்து பெண்களையும் படிக்க வைத்தவர் எங்கள் பெரியார் என்பதை மறக்கலாமா இதை தமிழ்நாடு மன்னிக்குமா திராவிடம் இதை பொறுக்குமா அடுக்குமா அதே போல ஆண்களுக்கு மட்டுமா எத்தனை புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் எத்தனை பெண்பார் புலவர்களை உருவாக்கியவர் பெரியார் கூறிய மக்களே ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபது எழுபத்தி பிறந்த பெரியார் எத்தனை பெண் எங்கள் உருவாக்கி அஞ்சு அத்தை மகள் நாகையார் அணிலாடு முன்றிலார் அல்லூர் ஆதி மந்தியார் ஊன்பித்தை ஒக்கூர் மாசாத்தியார் ஓரின் பிச்சையார் ஒளவையார் கட்சிப்பேட்டு நன்னாகையார் கலார்கீரன் ஏற்றியார் காக்கை பாடினியார் காமக்கணிப்ப பசலையார் கேளுங்கள் சீமானவர்களே மரியாதைக்குரிய அண்ணனே கேளுங்கள் குமிளியாளர் நப்பசலையார் குரமகள் எளிவையினி குரமகள் குறியினி தாயம் கண்ணியார் நல்வெள்ளியார் சிரிப்பு சிரிக்கும் அடி இஸ்லாமிய விரோதியே நல்வெள்ளியார் பாரி மகளிர் பூங்குணி திரையார் இந்த இங்க போட்டி போடுகிற சீதாட்சி பார்த்து கேட்கிறேன் நெத்துக்கு நெத்தி நேருக்கு நேர் கேட்கிறேன் பெரியார் எப்படி படிக்க வச்சு பெண்களை பூங்கனின் திரையார் பெண்டு பெருங்கோழி மகள் நக்கண்ணையார் பேய்மகள் இளவயினி புதம்பில் புல்லாங்கண்ணியார் பொன்முடியார் போந்தை பசலையார் மதுரை ஓலக்கடையாத்தாய் கடையத்தார் நல்வெள்ளையார் மர்பித்தியார் மார நப்பசலையார் முடத்தாம கண்ணியார் முள்ளுயிர் பூதியார் வெண்ணி குயத்தையார் வெள்ளி வீதியார் வெறிபாடிய காம கண்ணியார் என்கிற அறுபதுக்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்களை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே போய் டைம் டிராவல் பண்ணி படிக்க வச்சு அது மட்டுமா எங்களுடைய திருவள்ளுவர் இருக்கிறாரு அவர் ஒரு முறை இப்படித்தான் திருக்குறளை எழுதி கொண்டிருந்தார் திருக்குறளை எழுதி கொண்டிருக்கும் போது அவருடைய எழுத்தாணி உடைந்து விட்டது பதறினார் துடித்தார் அழுதார் புறப்பட்டார் அன்றைக்கே அம்பாசு காரை எடுத்துக்கொண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவருக்கு அந்த எழுத்தாணி எடுத்துக் கொடுத்து தொட்டனை தூரும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணி தூரும் அப்படின்னு எழுதித்தார் அறிவுன்னு போடல அதுல அறிவுன்னு போடுங்கன்னு போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது யாரு எழுத்தாணி பிடிச்சி எழுத வச்சது யாரு எங்களுடைய ஈரோட்டு பகவன் தந்தை பெரியார் தமிழர்களை தன்மானத்தை அப்படி முழக்கென பெரியார் இது மட்டுமா இது மட்டுமா இது மட்டுமா தொல்காப்பியரை அகனாநூறு புறணானூறு தந்தவர்களை சிவக செந்தாமணி வலையாபதி குண்டலகேசி மணிமேகலை தந்தவர்களை எத்தனை எத்தனையான புலவர்களை உருவாக்கியவர் ஈரோட்டு பகலவன் பெரியார் என்று எவனாவது சொன்னா பிஞ்ச செருப்பை எடுத்து அவனை அடி அடி தாட பாவியலா எவ்வளவு கேப்ப ஓட்டிருக்காங்க பாருங்க எவ்வளவு வண்டி ஓட்டிருக்காங்க எவ்வளவு காலமும் ஓட்டிருக்காங்க பாருங்க ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில தங்கத்துல மூக்குத்தி செஞ்சிருக்கான் யானை தங்கத்துல சீப்பு செஞ்சிருக்கான் நீ ரெண்டு ரூபா சீப்பு செய்யும் போதே நாங்க தேவமாறு நாங்க விளக்குமாரு நாங்க கோணாக்குமாறு நாங்க நாடாக்குமாறு நாங்க அந்த ஏய் யானை தந்தத்துல சீப்பு செஞ்சான் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அங்க பானையில ஆதன் கோதை என்கிற தமிழ் எழுத்துக்கள் எழுதிச்சான் அந்த ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில இரும்பை உருக்கிற தொழிற்சாலை வைத்து தங்கத்தை உருக்கிற தொழிற்சாலை வைத்து மண் பானையில ஆதன் எழுதின அவனுக்கு எந்த பெரியாரா கல்வி கற்றுக் கொடுத்தார் எந்த திராவிட படிக்க வைத்தது என்கிற கேள்வியை அண்ணன் சீமான் ஒருத்தர் தான் தமிழ் நிலத்தில் எழுப்பியிருக்காரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க எங்க கட்சிக்கு ஓட்டு போடுங்க சொல்லுவாங்க அதனால உண்மை எந்த நிலைமைக்கு கொண்டு விட்டுருக்காரு பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்த கட்சி தமிழ்நாட்டு ஆறு முறை ஆண்ட கட்சி இது நவீன மாடல் திராவிட மாடல் ஆஃப் தமிழ்நாடு இருக்கிற கட்சி அந்த கட்சியை எந்த நிலைமைக்கு ஒரு மனுஷன் உருவாக்கி இருந்தாங்க பாருங்க ஆயிரம் ரூபாய் உதயசூரியனுக்கு ஓட்டு போடலாம் பரவாயில்ல சீமானுக்கு மட்டும் ஓட்டு போட்டாதீ சத்தியமா சொல்றேன் ரெண்டு பிள்ளை சத்தியமா சொல்றேன் தமிழ் மீது சத்தியமா சொல்றேன் மகன் கிடையாது நான் சீமான் தம்பி இப்படி சொல்லலன்னு திமுக சொல்லு நீ உதயசூரியனுக்கு போடலாலும் பரவாயில்ல மைக்கு போட்டாதீங்க ஓட்டு ஏறிட்டா அவன் சேட்டையை தாங்க முடியாது ஓட்டு ஏறும் உன்னைய உடைப்போம் எங்க சேட்டை இனிமதான் அதிகமாக நாங்கள் சாட்டை கிடையாதுடா நாங்கள் பெரிய சேட்டடா எங்க சேட்டை நீங்க இருபது நாள் சீமானன் ட்ரெண்டிங்ன்றாங்க இருபது நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அண்ணன் சீமான்தான் ட்ரெண்டிங்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் நாங்கள் மட்டும்தான் தெரியு நாங்கள் மட்டும் தான் இருப்போம் காலம் பேட்டிய காணொளிய ஊடகத்துல போட மாட்டேன்னு சொன்னாங்களோ பிரபாகரன் கட்டாயிரும் பிரபாகரன் ரெவின்யூ வராது பிரபாகரன் ஸ்ட்ரைக் காப்பிரைட் ஆயிரும் சொன்ன ஊடகங்கள் இருபது நாட்களாக பிரபாகரன் தலைவர் பிரபாகரன் படத்தை மட்டுமே காட்டி கொண்டிருக்கிற ஒரு நிலையை தமிழ்நாட்டு அரசியல் உருவாக்கியவன் எங்களுடைய அண்ணன் சீமானவர்கள் ஒட்டுமொத்த ஈழ தமிழர்களும் கொதிச்சு எழுந்துட்டாங்க உண்மையிலே சொல்லவர்கள் சொல்றீங்களா சீமானனுக்கு வந்து உலகத் தமிழர்கள் ஆதரவு இருக்கா இல்லையா ஈழத்தமிழர்கள் மீது பற்று வச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்காக அண்ணன் சீமானுடைய பி டிமா இருக்கக்கூடிய திமுக சீமானனுக்கு மறைமுகமா வேலை பார்த்துருக்கு ஒரே ஒரு போடு போட்டான் போட்டா எடுத்து மொத்த பேர் வந்துட்டான் செருப்பை கட்டி அடிச்சு நம்ம காலம் மாறிக்கொண்டிருக்கிறது களமும் மாறப் போகிறது நிலம் யாருக்கான நிலம் என்கிற இந்த களத்தில் போற்றிருக்கிற மான தமிழ் மகள் ஐந்து வயது ஐந்து மாத குழந்தையை கொண்டு ஐந்து மாத குழந்தையை தூக்கி கொண்டு இரண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இருந்து தெரு தெருவாக இனப்படுகொலைக்கு குடங்குளம் அணு கையில் குழாய் பிரச்சனைக்கு ஸ்டெர்லைட்டு இருப்பால் தமிழ்நாட்டினுடைய கன்னியாகுமரி போராட்டத்திலும் அத்துணை ஆர்ப்பாட்டத்திலும் அத்துணை கண்ணன பொதுக்கூட்டத்திலும் இருக்கிற ஒரே மகள் எங்களுடைய அக்கா சீதாலட்சுமி தமிழர் களத்தில் என்று போராடிய அந்த மகளுக்கு தொடர்ச்சியாக சீமான் வாய்ப்படுத்த சீமான் வந்து யாரையும் விட மாட்டாரு அவர் தாண்டி யாரும் வளர்ந்தா அவருக்கு பிடிக்காது ஸ்டாலின் தாண்டி ராஜீவ்காந்தி வளர்ந்தா ஸ்டாலினுக்கு பிடிக்குமாயா கருணாநிதியை தாண்டி துறைமுருக வளர முடியுமா அந்த கட்சியில ஜெயலலிதாவை தாண்டி எடப்பாடியும் செல்லூராஜும் வளர முடியுமா இப்ப எடப்பாடி தாண்டி செல்லூராஜ் வளர முடியுமா ஒரு கட்சியில அந்த கட்சியின் தலைவரை தாண்டி இப்படி வளர முடியும் ஆனாலும் அண்ணன் சீமான் கருணாநிதி இருக்கும்போது போது கருணாநிதியை உருவாக்கல ஸ்டாலின் இருக்கும்போது ஒரு ஸ்டாலின் இல்லை ஜெயலலிதா இருக்கும் போது இன்னொரு ஜெயலலிதா உருவாக்கல ஆனா சீமான் தான் இருக்கும் போதே லட்சக்கணக்கான சீமான்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் நீ ஊடகத்தில் போய் பாரு எல்லாரும் சொன்னாங்க என்ன சாட்டை துறைமுருகன் சீமான மாதிரியே பேசாரு டே சீமான் தம்பி சீமான் மாதிரி பேசாம அண்ணா துறை மாதிரி பெரியார் மாதிரி பேச முடியும் என்ன அவர் தம்பிடா தம்பினா அவருடைய அம்மாவுக்கு பிறந்தவனா இல்ல சித்தி மகனா இல்லை நாங்கள் குடும்ப உறவு அல்ல கொள்கை உறவு நாங்கள் கொள்கை உறவு அப்போ அப்படிப்பட்ட ஒரு மகளை இந்த களத்தில் நிப்பாட்டி இருக்கிறார் இவர்கள் சொன்னார்கள் இந்தி தெரியாது போடா இவன் இவன் உருட்டுதான் திராவிடம் போடா இந்தி திணிப்பிலே ரயில் வராத தண்டவாளத்தை தலையை வைத்து எங்கள் தாத்தா தடுக்க போய் தானே நாங்கள் வந்தோம் ஆட்சியை பிடித்தோம்ன்றாங்க இந்தி தெரியாது போடான்னு சொன்ன திமுக ஓட்டுக்கிற லட்சணத்தை பாரு நல்லா பாரு பாரு நியூஸ் எயிட்டின் கார்த்திகை செல்வன் மரியாதைக்குரிய சன் டிவி அண்ணன் குணசேகரன் கொஞ்சம் ஹலோ கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க உங்களுக்கு வெக்கம் உங்களுக்கு மானம் உங்களுக்கு சூடு உங்களுக்கு சொரண ஏதாவது இருந்தா இதை எடுத்து ஒரு டிவைட் பண்ணுங்கடா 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 ஈழத்துக்கு போனாரா ஆமக்கரி சாப்பிட்டாரா ஏகே செவனியர் சுட்டாரான்னு வச்சு டிவைட் பண்ணுறல இந்தியில எப்படுறா நீ ஓட்டு கேப்ப தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி ஒலிகுன்னு நீ மோசம் ஓட்டுவ எப்படா ஓட்டு கேப்ப ஓட்டு கேட்ட எப்பரா ஓட்டு கேட்ட ஓட்டு ஓட்டுக்க இந்தியை ஒழிக்கணும் யாட்டு இருந்து உங்க கிட்ட இருந்து உங்க சன் சைன் பள்ளி கிருத்திகா உதயநீசனுடைய சேன் அகடாமிலிருந்து இந்தியா ஒழிக்கணும் தயாரி மாறன் இருந்து இந்தியா ஒழிக்கணும் உங்க கட்சிக்காரன் இங்க வரநாட்டுக்காரனுடைய ஓட்டு பிச்சை எடுக்க அவன் காலை நக்க பான்பிராக் வாயன்ட்ட ஓட்டு கேட்க நீ இந்தியில ஓட்டு கேட்க வெக்கமா இல்ல நீ தமிழ்ன்னு சொல்ற இந்தி ஒழிகன்னு சொல்ற இந்தி தெரியாது போடான்ற போடா வெண்ணன்னு சொல்லிட்டு அந்த உதயசூரியன் இந்திய திணிக்கிற உதய சூரியனுக்கு எதிராக தமிழர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இனத்தின் வழிதாங்கி நிற்கிற இந்த ஒளி வாங்கி நன்றி மக்களே உண்மைக்கு நேர்மைக்கு எளிமைக்கு நல்ல தலைமைக்கு இந்த மயக்க சின்னத்திலே வாக்களியுங்கள் நன்றி வணக்கம்